அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Natchiyas Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முட்டை குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது முட்டை குருமான்னு சொல்லலாம். வாங்க, ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சுட்டேன். ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஆயில் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடாகட்டும். கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேங்க. சோம்பு பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாங்க, இது பெரிய மிளகா வைக்கிறது தான் நான் ஒன்று சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் மெல்லிசா. ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கேங்க, பழுத்த தக்காளி, அதையும் நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் கூட நான் புளி ஊற்றினது முட்டையை ஏற்கனவே நம்ம சேனலில் முட்டை ஊற்றி புளி ஊற்றி முட்டை குழம்பு போட்டிருக்கேன். அது போட்டு போன வருஷம் போட்டேங்க நான். இது வந்து புளி நான் சேர்க்காம இது முட்டை குருமாங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டேன். அதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பச்சை வாடையெல்லாம் போகட்டும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்ததுனால மிளகாத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவை சேர்த்துங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுங்க.
மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாடையெல்லாம் போகட்டும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவு குழம்பு தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்துங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு முட்டை தான் இதில் உடச்சி ஊற்ற போகிறேன். அதனால் எனக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நானும் சேர்த்துக்கிறேன். இதால் ஒரு டம்ளர் ஃபுல்லாக சேர்த்துருக்கேங்க தண்ணி. சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் குழம்பு கொதித்ததும் தான் நான் முட்டை உடச்சி ஊற்ற போகிறேன். அப்புறமா லாஸ்ட்டில் தேங்காய் சேர்த்துக்குவேன். முதல் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு பத்தலை, இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிறேங்க, அரைச்ச தேங்காய்ங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆணை கொதிச்சதும் தான் நான் முட்டையை சேர்க்க போகிறேன். அப்படியே மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அப்படியே கொதிக்க விடுவாங்க. கொதிச்சதும் முட்டை சேர்க்கும் போது காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஆணம் கொதிச்சிருச்சுங்க நல்லா. இப்போ நான் ரெண்டு முட்டை எடுத்துருக்கேங்க. ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்லையும் வச்சுக்கிட்டு ரெண்டு முட்டை ஊற்றிருக்கேங்க. இது நம்ம ஒன்றும் கரண்டியெல்லாம் போட்டு கிண்டக்கூடாதுங்க. இதை வந்து அப்படியே வச்சுன்னு மூடியை போட்டு வச்சதோட அழகாக பத்து நிமிஷத்தில் நம்ம சூப்பரான முட்டை குருமா ரெடி ஆகிடுங்க. நம்மளோட சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா? முட்டை குருமா சூப்பராக இருக்குங்க. இது இடியப்பத்துக்கு சப்பாத்திக்கெலாம் வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டை குருமா ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு பொரிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு மூணு கிழங்கு கக்கேன் சேர்த்துட்டு இதை உருளைக்கிழங்கு கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றட்டும். அப்படியே அடுப்பை லேசாக வச்சுட்டு நான் இப்படி தாங்க பொரிப்பேன். அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா மொறு மொறுண்டு வரும். அதோட உங்கள்கிட்ட ஒரு செய்தி சொல்லணும்னு அதையும் நான் சொல்கிறேங்க. இவ்வளோ நாளாக வந்து நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேங்க. எதை பற்றி நான் பேசுனதே கிடையாது. நான் வருவேன், வீடியோ போடுவேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலன்னாலும் சரி, நீங்கள் வந்து எனக்கு லைக் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நான் வந்து அதெல்லாம் நான் ஒன்றும் குறை சொல்லலை. எப்படினாலும் எனக்கு சந்தோஷம்தான். நான் வந்து ஒரு நான் வந்து வீடியோ போடுறது ஒரு சில பேருக்குங்க.
பிடிக்க மாட்டேங்குது. ஒரு சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வேணால் சும்மா தானே உட்காந்துருக்கீங்க வீட்டில் வெட்டியா, எதுக்கு வந்து வீடியோ போடுறீங்க அப்படி இப்படிலாம் கேட்குறாங்கங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. யாருக்குங்க கவலை இல்லை வாழ்க்கையில்? யாருக்கு பிரச்சனை இல்லை? யாருக்கு கஷ்டம் இல்லை? எல்லாமே இருக்குங்க. என் லைஃப்லையும் எல்லாமே கடந்து தான் நான் வந்திருக்கேன். எனக்கு கல்யாணம் முடிஞ்ச அன்னையிலேருந்தே கஷ்டம்தாங்க, கவலை தாங்க. எல்லாத்தையும் தாண்டி தான் நான் வந்திருக்கேன். இன்னும் நான் வந்து அதையெல்லாம் இன்றைக்கி போயிடும், நாளைக்கு போயிடும், சரியாக போயிடும், நல்லா நம்மளை வந்து எல்லாம் லேசாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு இதுவும் நான் எல்லாத்தையும் கடந்து தாங்க வந்திருக்கேன். வந்து பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு, பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு, வீட்டில் வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன். சரி, நம்மளுக்கு சும்மா இருக்குமே சொல்லி என் பிள்ளைங்க புத்தி வந்து மைண்டு சில நேரத்தில் வேறு மாதிரி போயிடும். திங்கிங்கில் வந்து பொழுதன்னைக்கு ஓதுறோம், மகரிலேருந்து இசா வரைக்கும் குரான் ஓதுவேன், தொழுவுறோம், வேலை பார்க்குறோம், எல்லாம் பொழுதன்னைக்கும் பிள்ளைங்களுக்காண்டி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வீட்டில் வேலையை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கேன். அதனால் மனசு கொஞ்சம் இதாக இருக்குமேனு சொல்லிட்டு தான் என் பிள்ளைங்க தான் சொன்னிச்சு. எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி யூடியூப் சே சேனல் ஓப்பன் பண்ணவான்னு. சரின்னு சொன்னாங்க. அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு தான் இதில் நான் இறங்கினேன். அதுக்கப்புறம் என்னடா என் பிள்ளை தான் சொன்னிச்சு, சரிம்மா நீ போடுமா, நீங்கள் போடுறதை நான் வீடியோ எடுக்கிறேன், அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வீட்டுக்காரங்கிட்டையும் கேட்டு பிள்ளைங்கள்ட்டையும் வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டு தான் நான் இதில் இறங்குனேங்க. நான் பாட்டில் சமைக்கிறது தான் அன்னைக்கு போடுறேங்க. ஏன்னா பெருசாக நான் வந்து நான் பட்டை காட்டிக்கிட்டு நான் பட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். சில பேருக்கு அது பிடிக்க மாட்டேங்குது, பேசுகிறாங்க, அது ஆமாம் சும்மா இருக்காங்க, அப்படி இருக்காங்க, அந்த வீடியோ தாங்க. நான் யாரையும் எதுவும் புண்படுத்தலை, யாரையும் எதுவும் செய்யலைங்க. நான் உண்டு, நான் என் வேலை உண்டு, நான் அல்ஹம்துலில்லாண்டு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாம நான் யாரை பிரச்சனைக்கு வந்து உழுவுறதில்லை, யாரையும் செய்கிறதில்லை. என்னோடய வேலை என்ன, நான் நான் நீங்கள் தான் பார்க்குறீங்கல்ல, எவ்வளோ நல்லது எடுத்து சொல்லியிருக்கேன் வீடியோவில், எவ்வளோது நான் வீடியோ போடுற நல்ல நல்லது வீடியோ ரெசிபியெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதை பற்றியெல்லாம் நான் ஒன்றும் ஒன்றும் சொல்ல வரலைங்க. சில பேர் அப்படி இருக்கிறாங்கங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். தண்ணி வச்சிருச்சு உருளைக்கிழங்குல தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கணுங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பூண்டு தட்டி போட்டால் நல்லாயிருக்கும். நான் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பூண்டு தட்டி போடுவாங்க, கடுகு எல்லாம் சேர்ப்பேன். இந்த பிள்ளைங்க சாப்பிட்றதுனால அதுக்கு பிடிக்காது. போட்டால் அந்த உருளைக்கிழங்கே தொடாதுங்க கடுகு போட்டால். அதனால தான் நான் போடுறது கிடையாது. இது வந்தாப்புல நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது வந்து அடுப்பை நான் சிம்லேயே வச்சுப்பேங்க, வேகமாக வைக்க மாட்டேன். அடுப்பை லேசாக வச்சுட்டு அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டோன்னு வச்சுங்களேன், நம்ம மற்ற வேலை பார்க்குறதுக்கு இது அப்படியே பொரிஞ்சிருங்க, பொரிஞ்சு வந்துடும். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயத்தூள் சேர்த்தா கூட ஒன்றும் சொல்ல மாட்டான். இந்த கடுகு மட்டும் சேர்த்தா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து என்ன உருளைக்கிழங்கு வாய் ஊம்பாங்க. இப்போ என்ன பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக வச்சா பார்த்தீங்களா, எண்ணெயே வந்து கம்மியாக தாங்க ஊற்றுவேன். ஊற்றிட்டு அப்படியே லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்தால் சரியாக வந்துடும். வெந்தது நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவேன். நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, பேசிக்கிட்டே இருந்தேன் அதை மறந்துட்டேன். வந்து யாருக்கு பிரச்சனை இல்லை வாழ்க்கையில், யாருக்கு கவலை இல்லைங்க. எல்லாரும் அப்படியே அதையே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ச இப்படியே இருக்க வேண்டியது தாங்க. எதுவும் கடந்து போவோம் கடந்து போவோம்னு சொல்லிட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டு தான் இருக்கணும். எல்லாருமே தான் வீடியோ போடுறாங்க, எல்லாரும் தான் செய்கிறாங்க, என்ன சொல்லிக்கிட்டா இருக்காங்க. எல்லாம் அவங்கவுங்களுக்கு மனுஷரை பிறந்தா எல்லாருக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க, ஆயிரம் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. எனக்கு வந்து வந்து மைண்டு வந்து இதாகும், பொழுதனைக்கு எப்படி இருக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு வீட்டில் எத்தனமாக இருக்க போடுங்கன்னு என் பொண்ணு சொன்னுச்சு. பொண்ணு சொன்னதுனால தான் நான் என் வீட்டுக்காரங்கிட்ட கேட்டுக்கிறதுனால அதில் நான் இறங்கியிருக்கேன். நான் ஒன்று என்ன செய்கிறேன்னு அந்த ரெசிபி தான் உங்கள்கிட்ட போடுறேன். சில பேருக்கு அது கூட பிடிக்க மாட்டேங்குதுங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க, ஏதாவது பேசுகிறாங்க, நான் என் நக்காளி இந்த மாதிரிலாம் பேசும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து எனக்கு வந்து எங்கள் அம்மாவும் சப்போர்ட் பண்ணாங்க. பரவாயில்ல நீ போடு, வீட்டில் தான் இருக்க, என்ன வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாலும் கவலைப்படாத, மறுமையில எல்லாம் நம்மளை நல்லா வைப்பான். அதே எனக்கு ரோல் மாடலே எங்கள் அம்மா தாங்க. எங்கள் அம்மா தான் எனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க சொல்லுவாங்க எதாக இருந்தாலும் நீ வந்து கவலைப்படாத, இதுவும் கடந்து போகும், எதாக இருந்தாலும் வந்து நம்ம பார்த்துக்கலாம், இங்கே வாழ்கிறது வாழ்க்கை இல்லை, மறுமையில் வந்து அல்லாஹ் நம்மளுக்கு நல்ல இதை கொடுப்பான் அப்படின்னு என்னோட அம்மா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் பாட்டில் அல்ஹம்துலில்லாஹ் என்னோடய வேலையை பார்த்துட்டு நான் பாட்டில் போயிட்டுருக்கேன். ஆனால் சில பேர் பேர் சில பேர் பேசும்போது மனசு ரொம்ப வலிக்குதுங்க. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா நான் சொன்னது தப்பான்னு நீங்கள் சொல்லுங்கள். சில பேர் இந்த நான் இந்த மாதிரி என்னை பேசுகிறதுனால, நையாண்டி நக்கலாக பேசுகிறதுனால தான் இன்னும் எனக்கு வந்து ஆர்வமாக இருக்குது, நிறைய வீடியோ போடணும், நிறையா வந்து ரெசிபி போடணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் வந்து எல்லாரையும் நான் சொல்லலை, எல்லாருமே என்னை பேசலை, சில பேர் மனிதர்களை பல பேர் பல விதம் இருக்காங்க. அதில் ஒரு சில மனிதர்களை சொல்கிறேன் நான். எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களையெல்லாம் நான் சொல்லலை. நேற்று கூட ஒரு சிஸ்டர் க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பூ ஆப்பம் போட்டிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது சிஸ்டர், நான் செஞ்சு பார்த்தேன், நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவங்களாம் எனக்கு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் வந்து நீங்களும் தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. நான் வந்து என்னென்ன ரெசிபி இருக்கோ நான் போடுறேன். வந்து இதுவும் கடந்து போகணும்னு சொல்லிட்டு நான் பாட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இந்த முட்டை குருமாவுக்கு இந்த உருளைக்கிழங்கு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நான் இப்படி தாங்க உருளைக்கிழங்கு பொரிப்பேன். என்ன உட்காந்த கடுகு இதெல்லாம் சேர்க்க வேணாங்குதுவோ, அதனால நான் தனியாக பொரிச்சுக்கிட்டேன்டா கடுகெல்லாம் போட்டுப்பேன். வந்து பிளேட்டில் சோறு வச்சுட்டேங்க, சாப்பிட போகிறோம். சுட சுட சோறை வச்சுட்டு அப்படி நம்ம முட்டை குருமாவை எடுத்து ஊற்றிக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இடியப்பத்துக்கு சூப்பராக இருக்கும், சோத்துக்கும் நல்லாயிருக்கும், இடியப்பம் சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்குங்க, உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம். அப்புறம் தயிரும் வச்சுருக்கேங்க. தயிரும் தயிர் சோறுங்கிறவங்க தயிர் சோறுங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். தொட்டுக்க உருளைக்கிழங்கு தயிரும் வச்சுருக்கேங்க. தேவைப்பட்டால் தயிர் ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு இதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.